Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மலாய் கொழுக்கட்டை. பால் யூஸ் பண்ணி தான் அந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்காக இதை பால் கொழுக்கட்டைன்னு சொல்ல முடியாது. நம்ம மலாய் ரெடி பண்ணி பண்ணுறதுனால இதை மலாய் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதை நம்ம பாலில் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூஜைக்குரிய பிரசாதத்தில் இதுவும் ரொம்ப முக்கியமான பதார்த்தம் தான். செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு லிட்டர் பாலில் மொதல் அரை லிட்டர் பாலை மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பொழுதும் யூஸ் பண்ணுற பாத்திரம் இல்லாமல் தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. இதை படுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு அரை லிட்டர் பாலை கொஞ்சம் அகலமான கடாயில் எடுத்துக்கோங்க. பாத்திரம் ரொம்ப குழியாக இருக்கக்கூடாது. இதே மாதிரி ஏந்தலா அகலமான பாத்திரத்தில் இன்னொரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிருங்க. முதல்ல நம்ம காய்ச்ச ஆரம்பித்து அந்த அரை லிட்டர் பால் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு மூணு தடவை நல்லா பொங்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகருக்கு பதிலாக நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கேஸ் ஸ்டவ் ஆனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வினிகர் சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நல்லா பால் திரண்டு வந்துடுச்சு. இதை ஒரு வலையில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டியில் வெள்ளை துணி போட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ரெண்டு மூணு தடவை நார்மல் கோல்டு வாட்டர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் வினிகர் சேர்த்துக்கிட்டாலும் சரி, லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டாலும் சரி, ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணாதான் அதோட டேஸ்ட் இதில் தெரியாமல் இருக்கும். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் உள்ள தண்ணியை ஒட்ட புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை ஒட்ட பிழிஞ்சதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம திரட்டி பாலை ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம மலாயை ரெடி பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு அரை லிட்டர் பாலை நம்ம கடாயில் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த பாலை இப்போ காய்ச்ச ஆரம்பிக்கலாம். பால் நல்லா காஞ்சி பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பால் கொதிக்க கொதிக்க பால் ஆடை திரள ஆரம்பிக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு குங்குமப்பூ கொதிக்கிற பாலில் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே இந்த மலாயில் அடிஷ்னலாக கலர் யூஸ் பண்ண மாட்டாங்க. குங்குமப்பூவோட கலரும் ஃப்ளேவரும் மட்டும்தான் ஆட் பண்ணுவாங்க. இந்த பால் அடிப்பிடிக்காத அளவுக்கு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க போதும். இப்போ இந்த பால் பாதிக்கு பாதி நல்லா சுண்டி வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் மூணு ஏலக்காய் நல்லா இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கடாயில் பாலோட ஆடை ஒட்டாது. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த மலாய் சுகர் ரொம்ப தாங்காது. அரை லிட்டர் பாலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரையே போதுமானது. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடலாம். இப்போ நம்மளோட மலாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே திரட்டின அந்த பாலையும் சேர்த்துக்கலாம். இதில் உள்ள தண்ணியை விட்ட புளிஞ்சாச்சு. இதை நல்லா ஒரு வாட்டி உதுத்து விட்டுக்கோங்க. அரை கப் அளவு இந்த திரட்டின பாலுக்கு ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த அரிசி மாவு இந்த பாலோட சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. இதை அழுத்தி விட்டு ஒத்தாப்புல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் இதில் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை ஒத்தாப்புல நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது இந்த பாலோட இந்த அரிசி மாவு கூட ஒத்தாப்புல நல்லா கலந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை ஒரு குலோப் ஜாமுன் மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா சாஃப்டாக ஒத்தாப்புல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது பாருங்க, கையில் எடுக்கும்பொழுது ஒரு வெண்ணெய் பந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் போதும். இதுக்கு மேலே நம்ம பெருசாக உருட்ட வேணாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமே நம்ம உருட்டின இந்த கொழுக்கட்டைகளை வேக விட்டுங்க. தண்ணி நல்லா காஞ்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை மீடியம் ஃப்ளேம்ல ஒரு பத்து நிமிஷம் வரைக்குமாவது வேக விடுங்க. இந்த கொழுக்கட்டை வேக வேக இதோட சைஸ் பாருங்க, இது நல்லா பெருச்சு பார்க்கறதுக்கும் ரொம்பவே சாஃப்டா இருக்கு. இது நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கொழுக்கட்டைகளை நம்ம ரெடி பண்ண மலாயில சேர்த்துக்கலாம். இதுல உள்ள தண்ணியை ஒத்தாப்புல எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமே எல்லாத்தையும் மலாயில சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டையை மலாயில சேர்த்ததுக்கு அப்புறம் இதை ஒத்தாப்புல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மலாயை நல்லா கொதிக்க விட்டு கொழுக்கட்டையை வேக விடுங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது சட்டுன்னு அடி உட்காந்துரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டையும் மலாயோட சேர்ந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. மலாயில உள்ள ஆடையும் நல்லா திரண்டு வந்துடுச்சு. இந்த மலாய் ரொம்ப கட்டியாகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். இது நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு லேசாக ஆற விட்டுடுங்க.
இப்போ இந்த கொழுக்கட்டை லேசாக ஆறி வெத வெதன்னு இருக்குது. இப்போ இதை வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது பிரசாத பாத்திரம் தான். ஈயம் பூசின செம்பு பாத்திரம். இந்த மலாய் கொழுக்கட்டையை நான் இப்போ மாற்றிக்கிறேன். இதில் இப்போ ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கிறேன். ட்ரை நட்ஸ் நல்லா நொறுக்கங்க. இது கூட ரோஸ் பெட்டல்ஸையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதம் மலாய் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எல்லா விதமான கொழுக்கட்டைகளையும் செய்வீங்க. இந்த மலாய் கொழுக்கட்டையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. பூஜைக்குரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரசாதத்துல இதுவும் ஒன்று. ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஒரு லிட்டர் பாலில் நம்ம இந்த பிரமாதமான மலாய் கொழுக்கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அப்லாஸ் வாங்குங்க. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Until then, bye from Kousi. Thanks for வாட்சிங்.